சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து முறிப்பில் வந்து நிற்கிறோம். கிளிநொச்சியில் உங்களுக்கு தெரியும், முறிப்பு குளத்துக்கு பிரபல்யமான ஒரு இடம். அதாவது கிளிநொச்சிக்குள்ள வந்து இரணமடு குளம் மிகப்பெரிய குளமாக இருக்குது. அடுத்துக்கு அடுத்தபடியாக வந்து இந்த முறிப்பு குளம் வந்து இருக்குது. இந்த குளத்தினூடாக பல்வேறுபட்ட வயல்கள் வந்து பல ஏக்கர் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் வந்து விதைக்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த குளத்தின் நீர் வ- வளங்கள் திட்டத்துக்குள்ளே இருக்கிற வயல்காணி தான் இந்த வயல்காணி. எங்களுடைய இந்த யூடியூப் சேனலில் வந்து நாங்கள் வயல்காணி தொடர்பான விற்பனை வீடியோக்களை போட்டுருக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து நிறைய பேர் கால் பண்ணி உங்களோட வயல்காணிகளை விற்பனை செய்கிறது தொடர்பாக எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீங்க. அதை நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். அந்த இப்போ நாங்கள் போடுற காணிகளும் வந்து உடனடியாக உடனடியாக விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அப்போ எங்கள் ஊடாக வந்து காணி வாங்க விரும்புகிறவர்களுக்கும் காணி கொடுக்க விரும்புகிறவர்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக அமைதுன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு வயல்காணி ஒரு கிட்ட கொண்டு வந்து இதில் கா காட்டுங்க பாருங்கள், இப்படி பொலி அடிச்சிருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த போகம், அதாவது இந்த போகம் வந்து எல்லாருமே லோஸ்ட், வயல் விதைச்சு எல்லாருமே லோஸ்ட். என்னன்னு சொன்னால் பருவம் தவறி வந்து மழை பெஞ்சிட்டுது. அதால் வந்து சில வயல்கள் வந்து பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், நாலு ஏக்கர், ரெண்டு ஏக்கர்னு சொல்லி பல்வேறுபட்ட வயல்கள் வந்து வெட்டாமலே இருக்குது. அப்படி தண்ணிக்குள்ளே தாண்டு சரிஞ்சு விழுகிற நோய் என்று நினைப்பீங்க, அந்த சரிஞ்சு விழுந்திருக்கும் அந்த பாக்கைக்கு. ஆனால் இந்த வயலில் பாருங்க, ஒரு இடமுமே சரிஞ்சு விழையில்லை, ஒரு நெல்லுமே சரிஞ்சு விழையில்லை. இப்போ இன்னும் வெட்டாமல் இப்பயும் மழை பெஞ்சுனான் இருக்குது. வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த காணி தான் இதுக்குள்ளேயே வந்து அதிகளவான பொலி அடிக்க போகணும்னு நினைக்கிறேன். பார்க்க அப்படி சப்பியே ஒன்றுமே இல்லை, அதில் பார்க்க உங்களுக்கு தெரியும். அப்படி இங்கே அப்படி தான் இருக்குது. உண்மைக்குமே நல்ல ஒரு காணியாக இருக்குது. அப்போ இந்த காணியை வந்து குத்தகைக்கு தான் கொடுத்துருந்தாங்க. வந்து இந்த ஆறு சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவாம் ஆறு ஏக்கர் பரப்பளவு காணியை வந்து குத்தகைக்கு வழங்கியிருந்ததாகவும் வந்து அஞ்சு வருட குத்தகைக்கு வந்து வழங்கியிருந்தால் இப்போ அந்த அஞ்சு வருஷ குத்தகை வந்து முடிவடைஞ்சால வந்து இந்த காணியை வந்து தாங்கள் விற்பனை செய்யப்படுவாங்க. ஏன்னா இந்த காணிக்குரியாக்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். அதால் வந்து தங்களால் இனி விதைக்க இயலாது, குத்தகைக்கும் கொடுக்குறதால லொஸ்ட் ஆகுது. அப்போ தாங்கள் இந்த காணியை விற்று போட்டு வேறு ஏதாவது அங்கனைக்கு ஏதாவது காணிகள் வாங்குற ஐடியாவில் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கணும். அப்போ இந்த காணி வந்து சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு உள்ள, அதாவது அவர்கள் வந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே வந்து எதிர்பார்க்கணும் இந்த காணியை வந்து. இப்போ வேண்ட விரும்புகிறார்கள் வந்து நீங்கள் அழைப்பை மேற்கொண்டு அவர்களோட நீங்கள் கதைச்சி வாங்கி கொள்ளலாம். முறிப்பில் வந்து சுமார் வந்து ஒரு வய ஒரு ஏக்கர் வயல் காணி வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் போகிறதா வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் முறிப்பில் வந்து. ஆனால் என்னென்னு சொன்னால் இங்கே இருக்கிற மக்களால் வந்து அது லாபமாக தான் இருக்குது. ஆனால் அதை வாங்குறதுக்கு வந்து மக்கள்கிட்ட வசதி இல்லை உண்மைக்குமே. என்ன சொன்னால் ஒரு ஏக்கர் காணியை முப்பத்தி ரெண்டு லட்சம் முப்பது லட்சத்துக்கு அதை கஷ்டப்பட்டு வாங்கலாம். அப்போ முப்பத்தி மூணு லட்சத்துக்கு ஒரு ஏக்கர் காணியை வாங்கி ஏதோ பிரயோசனம் அடைய போகிறது இல்லை. அதால் வந்து இது இதுவும் ஒரே ஏக்கர் இல்லாமல் ஆறு ஏக்கரையும் சேர்த்து விற்கிறதுக்கால வந்து கிட்டத்தட்ட நிறைய காசு தேவைப்படும் உண்மைக்குமே. ஆறு ஏக்கரையும் வாங்குறேன்னு சொன்னால் அப்போ சிலரால் மட்டும்தான் அது வாங்கிலும். அப்போ சொல்லியிருக்கணும் இருபத்தஞ்சிலேருந்து இருபது லட்சத்துக்குள்ளே வந்து இந்த காணியை பேரம் பேசி பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிங்கன்னு சொன்னால் தாங்கள் அந்த நம்பர்களோட வந்து தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு கதைச்சு தங்களுக்கு ஏற்ற ஒரு ரேட்டில் வந்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறோம். இல்லை ஒரு முதல் தடவையாகவே கேட்டு தாங்களே வாங்குறோம்னு சொல்லி யாராவது வந்தால் இருபது குறைஞ்சது இருபது லட்சம் ரூபாய்க்கு தான் தெரிவிக்கணும் இந்த காணியை. அப்போ கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை வேண்ட விரும்புகிறாக்கள் வந்து வாங்கிக்கொள்ளுங்க. இப்போ இதால் போக மேலாமல் இருக்குது. என்ன சொன்னால் எல்லா இடமும் மழை பெஞ்சிருக்குது. இதே பாருங்க, இங்கே இந்த இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் பாருங்கள். இந்த காணியின் வித்தியாசத்தையும் பாருங்கள், இந்த காணியின் வித்தியாசத்தையும் பாருங்கள். உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். சம்டைம் இதில் மர நிழலால் வந்து இப்படி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்ல மணிமணியாக காய்ச்சிருக்கிறது உண்மைக்கும் ஆசையாக இருக்குது பார்க்க. இதுலேருந்து அங்கே மட்டும் போகுது போல, அந்த மரம் மட்டும் போகுது காணி. எனக்கு காட்டினவே நான் உங்களுக்கு ஆறு ஏக்கர்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வேண்ட போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த ரேட்டை நீங்கள் பார்த்து வாங்கலாம் தானே, வந்து இடங்கள் அளந்து தானே வாங்குவீங்க. இப்போ பாருங்கள், கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த காணி தொடர்பான டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு யாரும் உறவுகள் வந்து இந்த காணி விற்பனையில் ஈடுபட போகிறீங்க, உங்களோட காணிகளை வந்து விற்க போகிறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை பற்றி கதைங்க. நாங்கள் உங்களோட கா டைம் இருக்கைக்கு வந்து உங்களோட காணிகளையும் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து செய்து தரோம். இந்த பாத்திக்கு இஞ்சால தான் காணி, அது இல்லை, இந்த இந்த வரம்புக்கு இஞ்சால இருக்கிற காணி.